A S T முதன்மைச் செய்திகள். இந்துக்கள் உட்பட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வன்முறை தாக்குதல்களை கண்டித்து வங்காளதேச தூதரகத்தின் முன் திரண்ட மலேசிய இந்தியர்கள். வங்காளதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த வன்முறை தாக்குதல்களை கண்டித்து இன்று கோலாலம்பூர் ஜாலன் அம்பாங்கில் உள்ள Malaysia வுக்கான வங்காளதேச தூதரகத்தின் முன் நூற்றுக்கணக்கில் திரண்ட மலேசிய இந்தியர்கள் தங்களது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தனர். மனித உரிமை மீறல்கள் மற்றும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தீவிரவாத கும்பல்கள் நடத்திய மிக மோசமான தாக்குதல்களை கண்டிக்கும் வண்ணம் இன்று மலேசிய இந்தியர்கள் வங்காளதேச தூதரகத்தின் முன் திரண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய குருக்கள் சங்கத்தின் தலைவர் பிரகலநாதன் குருக்கள், அம்பாங் ஆதி சங்கரர் திருமடத்தின் ஸ்தாபகர் மகேந்திர குருக்கள், உரிமை கட்சியைச் சேர்ந்த செகு சேகர், ராஜரத்னம், பினாங்கு மதியழகன், இந்து தர்ம மாமன்ற பொறுப்பாளர்கள் மாக் மண்டின் குமார், மலேசிய இந்தியர் மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் சுப்பிரமணியம், கலைமுகிலன், டத்தோ கலைவாணர், டாக்டர் ஸ்ரீராம் உட்பட பலரும் கலந்து கொண்டு தங்களது குமுறல்களை வெளிப்படுத்தினர்.
போராடுவோம், போராடுவோம், இந்தியர்கள் போராடுவோம். நமது தொப்புள் கொடி உறவாக இல்லாட்டியும் Malaysia இந்தியர்களாக நாம் நமது தாக்கம் என்னவென்றால் நமது ஆலயங்கள், நமது ஆலயங்கள், இந்துக்கள்.
வணக்கம். Malaysia நாம் தமிழர் இயக்கத்தில் வந்திருக்கோம். கலைமுகிலன், ஆதிரன், அப்புறம் மற்ற இயக்கத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கு இங்கே ஏன் நம்ம கூடியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து அங்குள்ள மக்கள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. அங்கே நடைபெற என்ன சொல்லுவாங்க, மாணவர்கள் கோட்டா சிஸ்டமும், அது மட்டும் இல்லாமல் ஊழல் நடந்த அந்த ஆட்சியை வந்து கண்டித்து அங்குள்ள மக்கள் போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஒரு போராட்டவாதியாக நிச்சயமாக அதை வந்து ஆதரிக்கிறோம் அந்த போராட்டத்தை. ஆனால் அந்த போராட்டம் வந்து சரியான ஒரு இலக்கு போய் சேரணும். இன்னைக்கு அந்த போராட்டம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு மைனாரிட்டி மக்களாக இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு மேலே, கோயில்கள் மேலேயும் அங்கே உள்ள மக்கள் மேலேயும் வந்து தாக்கு.
காயமடைந்த பாலஸ்தீனர்களை Malaysia கொண்டு வர இரு இராணுவ விமானங்கள் எகிப்து புறப்பட்டன. போரில் காயமடைந்த பாலஸ்தீனர்களை சிகிச்சைக்காக Malaysia கொண்டு வருவதற்காக அரச மலேசிய ஆகாய படையின் இரு ஏர்பஸ் ஏ நானூறு எம் விமானங்கள் நேற்று எகிப்து நாட்டின் அல் மாசா விமானப்படை தளம் நோக்கி புறப்பட்டன.
இத்தகவலை தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் நேற்று பெர்னாமாவிடம் உறுதிப்படுத்தினார். இவ்விவகாரம் தொடர்பான விரிவான விவரங்கள் இவ்வாரத்தில் வெளியிடப்படும் என அவர் சொன்னார். வரும் வெள்ளிக்கிழமை வரை பொறுத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்போது முழுமையான தகவல்கள் வெளியிடப்படும் என்று அவர் தெரிவித்தார். போரில் காயமடைந்த பாலஸ்தீனர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அவர்களை Malaysia கொண்டு வர அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கடந்த நான்காம் தேதி கூறியிருந்தார். திங்கட்கிழமையன்று பிரதமர் இந்தியாவுக்கு பயணம். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இப்பயணத்தின் முக்கிய அங்கமாக அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறார். இவ்விரு பிரதமர்களின் சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும், குறிப்பாக நாட்டிற்கும் பல நற்செய்திகளை கொண்டு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீடித்த வங்கி சேவை பாதிப்பு Maybank C I M B வங்கிகளுக்கு மொத்தம் ஐந்து மில்லியன் ரிங்கிட் பேங்க் நெகாரா அபராதம். பல்வேறு வங்கி சேவைகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டதன் காரணமாக Maybank மற்றும் C I M B வங்கிகளுக்கு பேங்க் நெகாரா அபராதம் விதித்துள்ளது. மேய்பேங்கிற்கு நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரிங்கிட்டும் சிஐஎம்பிக்கு ஏழு லட்சத்து அறுபதாயிரம் ரிங்கிட்டும் தண்டமாக விதிக்கப்பட்டன. அவ்விரு வங்கிகளும் முறையே ஆகஸ்ட் எட்டு மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் அபராத தொகையை முழுமையாக செலுத்தின. நிதி சேவை சட்டத்தின் கீழ் அவற்றுக்கு அந்த அபராதங்கள் விதிக்கப்பட்டன. அட்டவணையிடப்படாத வங்கி சேவை தடை ஓராண்டுக்கு ஒட்டுமொத்தமாக நான்கு மணி நேரங்களை தாண்டக்கூடாது. அதோடு சேவை தடை ஏற்படும் ஒவ்வொரு சமயம் அதிகபட்சமாக நூற்று இருபது நிமிடங்களுக்குள் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட வேண்டுமென நிதி சேவை சட்டம் வரையறுத்துள்ளதை பேங்க் நெகாரா சுட்டிக்காட்டியது. ஹமாஸ் கலந்து கொள்ளாத அமைதி பேச்சுவார்த்தை. இன்று நடைபெறும் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளப் போவதில்லை என ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. எனினும் இன்றைய பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்கு ஹமாஸ் அமைப்பை கட்டார் நாடு சமாதானப்படுத்தும் என்று எதிர்பார்ப்பதாக அமெரிக்கா கருதுவதாக கூறுகிறது. இதனிடையே காசாவின் மத்திய மற்றும் தெற்கின் நுசாரட் மகாசி, கான் யூனிஸ் மற்றும் ரஃபா பகுதிகளில் இஸ்ரேல் நேற்று காலை நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் ஓர் ஆண்டை நெருங்கும் போரில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை தற்போது நாற்பதாயிரத்தை நெருங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் பிரதமர் பதவி விலகுவதாக அறிவிப்பு. ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா கட்சிக்கான தலைமைத்துவ போட்டியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார்.
கிசிடாவின் மிதவாத ஜனநாயக கட்சி புதிய தலைவருக்கான தேர்தலை அடுத்த மாதம் நடத்தவுள்ளது. தமது முடிவு மக்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறுபத்தி ஏழு வயது கிஷிடா கூறியுள்ளார். கட்சி தலைவர் பொறுப்பிலிருந்து விலகவிருக்கும் கிஷிடா நாட்டின் பிரதமர் பதவியும் கைவிடுவார். கிஷிடா பிரதமர் பொறுப்பேற்று சுமார் மூன்று ஆண்டுகள் ஆகிறது. கருத்து கணிப்புகளும் அவருக்கு சாதகமாக அமையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.